தாத்தா நீங்க முத்தலம் தானே ஊரு?
ம் புத்தளம் அது ஒரு கோஷ்டி இருக்காங்கன்னு பாருங்க அந்த பள்ளிக்கு.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? ஆ ஆறு. எல்லாம் உங்களோட ஜாதி தானே வந்திருக்குது. இப்ப பள்ளிக்கிட்ட எங்க காட்டைப்பிட்டி சும்மா பள்ளிட்டு இருக்கிறாங்க கம்போல.
இந்த இந்த பள்ளிக்கிட்ட இருக்காங்க. இல்ல இந்த இது அடிப்பாங்க சுண்ணாம்பு அடி.
ஓ அங்கத்தான் அதுதான் காட்டைப்பிட்டி ஜும்மா பள்ளி தான் கம்போல
அதான்.
அங்கதான் இருக்காங்க.
அங்கத்தான் இருக்கு. நீங்க புத்தளத்தானே வந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் எல்லாரும்?
ம் எல்லாம் வந்தாங்க ஒரு ஆறு ஏழு பேருக்கு.
ஆ
மற்றவங்க காத்தான்குடி, வவுனியா,
ஆ
இல்ல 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 எப்படி நீங்க தனியா வந்தீங்க?
யாழ்ப்பாணம், மடக்களப்பு.
செட் ஆகி தான் வந்திருப்பீங்க.
இல்ல இல்ல நான் வந்து ரெண்டு பேர் வந்தோம்.
ரெண்டு பேர் வந்தீங்க.
ஓ
எல்லாம் எல்லாம் உங்களோட ஆட்கள், எல்லாம் உங்களோட ஆட்கள் தான் இப்படி வந்தாங்க.
ஆ இல்ல இல்ல அவங்க காத்தான்குடி ஒரு மனுஷி, காத்தான்குடி மனுஷி.
ஆ?
சரி, எப்படிதான் நீங்க உங்களோட உங்களோட சாதாரண உடுப்புல வந்திருந்தா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க இந்த அபாயா போட்டுக்கிட்டு கொஞ்சம் இருங்க வாரேன்.
சரி நானா நான் இப்ப எங்க சரி போயிட்டு
நீங்க இந்த அபாயா போட்டுக்கிட்டு முஸ்லீம் மாதிரி ரோட்ல சுத்தினா அது எங்களோட முஸ்லீம் ஜனதாவுக்கு தான் ஒரு அவமானம்.
இதை கழட்டி போட்டுவேன்.
நீங்க நீ நீ
ஏன் எப்படி போய்
போய் கழட்டுங்களே, கழட்டிட்டு நீங்க இப்ப நேச்சுரலா போங்களே, உங்களுக்கு தருவாங்க. இது நல்லா கடவுள் தர எங்களையும் தருவாரு.
ஓ, நீங்க பள்ளிட்டு போய் தெரியுங்க, நேச்சுரலா போய் தெரியுங்க, நேச்சுரலா போய் தான் தருவாங்க.
சரி.
மதத்தை விற்க வேணாம் தாத்தா.
ஆ
ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு கேவலமே, எங்களோட ஆட்கள் இப்படி கஷ்டப்படக்கூட.
இது வந்து அடுத்தவங்க பேச கேட்டேன், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆயிட்டா யாரோட பேச்ச நீங்க கேட்க வேணாம்.
அந்த மனுஷிக்கிட்ட இந்த உடுப்பை கொடுத்து
இது வந்து இன்னொரு மதத்துக்கு செய்யற ஒரு அநியாயம் தானே நீங்க செய்றீங்க.
அது சரிதாத்தான்
இதெல்லாம் கழட்டுங்க. இங்க போங்க, எதுலுக்கு போங்க, எதுலுக்கு போய்த்து கழட்டுங்க,
உண்மையை சொல்றேன்.
உள்ளுக்கு போங்க. நல்ல புள்ள மாதிரி கழட்டிட்டு உங்களோட ஆகமப்படியே நீங்க செஞ்சு என்னமா தேடிக்கிட்டு போங்க. யார் யார் உங்களுக்கு செய்யற உதவியை செய்வாங்க. ஏன்னா இஸ்லாம் மதத்தை அவமானப்படுத்துற அளவுக்கு இந்த வேலை நடக்குது. காண்ற பெரும் சமூகம் நினைக்கும் என்ன, இது ஒரு ஜாதி பிச்சை எடுக்கிற மாசம்னு சொல்லி இந்த இந்த பிச்சை எடுக்கிற மாசம் தான் நினைச்சு நிற்கிறாங்க.
அது எடுங்க, அது அபயா நீங்க எடுத்துட்டு போக கூடாது, தந்துட்டு தான் போகணும். உங்களுக்கு தேவையில்ல.
இப்படியான ஆட்கள் செய்யற வேலையால தான் எங்களை இஸ்லாம் மார்க்கத்துக்கு ஒரு அவமானமா இருக்கு இந்த மாசம். மிச்சம் பேர் அதியா கொடுக்குறோம் தான் நல்லா ஈமானாக்கும்.
அபயா அப்படியே வைங்க, அதை எடுத்துட்டு போகணும். அது உங்களுக்கு உள்ள அபயா இல்ல. நீங்க மறுபடியும் இன்னொரு இடத்துல போய் போட்டு போய் நீங்க ஏமாத்துவீங்களே.
இது
சரி இல்லையா நானா நல்லா பூவா நான் கொண்டு போயிட்டு அந்த மனுஷிக்கிட்டே
ஆ?
இவருக்கு ஒன்றுமே தெரியாது.
தலையில அடிக்க போறேன்.
மாப்பிள்ளையோட பேரை கேட்டால் என்னமோ சொல்கிறேன்.
நல்லா நமக்காக
இவன் உண்மையாலே எங்களோட மதம் இல்லாது எங்களுக்கு ப்ரூஃப் ஆச்சு.
நான் வரவும் மாட்டேன்.
அதனால தான் இந்த உடுப்பை கழட்டினோம்.
இந்த அந்த உடுப்பு தான் ஏன் உடுப்பு?
யாரும் ஒன்றும் தவறாக நினச்சி கொள்ள வேணாம். இந்த உடுப்பை கழட்டி இப்படி செஞ்சதுக்கு
அந்த மனுஷன்
சரி
இந்த இன்னும்
தர இன்னொரு இடத்துல நீங்க போடுவீங்க, நீங்க போட்டு போவீங்களே.
இல்ல இல்ல நான் வரவும் மாட்டேன், போடவும் மாட்டேன்.
அதனால மிச்சம் கவனம் இருங்க.
நான் இது வகை தெரியாம நான் வந்து மாட்டேன்.
ஹதியாக்கள் கொடுக்கறது உண்மையான முஸ்லீம்களுக்கு போய்த்து சேர வேண்டிய ஹதியாக்கள் சும்மா இன்னொரு சமூகத்தை போய்த்து சேர்ந்து எங்களோட மானத்தை வாங்குது. அதனால நல்லா பாதுகாக்கணும். யார் யாரும் நாங்களும் தவறு செஞ்சிருந்தா எங்களை மன்னிச்சுக்கோங்க. நோம்பு மாதத்தில் எங்களுக்கு இப்படி ஒரு வேலை செய்யறதுக்கு ஐடியா இல்லை. என்கிட்ட நாங்கள் எவ்வளோ ஃபாலோ பண்ணி பார்த்த அளவுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வீதம் பெரும் சமூகமும் அந்நிய சமூகம் தான் வந்து இந்த அதியாக்கள் எடுக்கிறாங்க. சேர வேண்டிய ஹக்குகள் வந்து உண்மையான எங்களை மார்க்கத்துக்கு போய்த்தும் மக்களை சேர்ந்தால் நோம்பு மாதத்தை பெரிய உதவியாகிக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஓகே.